vayanadu நிலச்சரிவை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக thalapathivijay தனது அறிக்கையில் கூறியிருந்தார். தளபதி விஜய்க்கு தமிழ்நாட்டைப் போலவே கேரளாவிலும் அதிக அளவில் ரசிகர் பட்டாளம் உள்ளது. அண்மையில் அவர் கேரளாவில் ஷூட்டிங் சென்றபோது தினமும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவரை காண வந்திருந்தனர். ஒவ்வொரு நாளும் vijay அவர்களை தவறாமல் சந்தித்து கையசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வந்ததை நாம் காண முடிந்தது. அது மட்டுமல்லாமல் thalapathivijay கேரளாவில் ரசிகர்களை புகழ்ந்து அவர்கள் மத்தியில் பேசியும் இருந்தார். அந்த அளவுக்கு விஜய்க்கு கேரளாவில் அதிக அளவில் ரசிகர்கள் உள்ளனர். இந்நிலையில் அண்மையில் கேரளாவை ஸ்தம்பிக்கும் அளவுக்கு வயநாட்டில் நிலச்சரிவு நிகழ்ந்து கேரளாவை புரட்டி போட்டது. 3 கிராமங்கள் அடியோடு அழிந்தன. 300க்கும் மேற்பட்டோர் இதுவரை பலியாகி உள்ளனர். மீட்பு பணிகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. கேரளாவில் இருக்கும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்த நிர்வாகிகளோடு thalapathivijay தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார் என்ற செய்தியும் வெளிவந்துள்ளது. கிட்டத்தட்ட அவர் 1 கோடி ரூபாய் வரை கேரளாவிற்கு நன்கொடையாக கொடுக்க முன்வந்திருப்பதாகவும் தகவல்கள் வந்துள்ளது. இந்த தொகையை அவர் நேரடியாக கேரளா முதலமைச்சரிடம் கொடுக்கிறாரா அல்லது அவரது ரசிகர் மன்ற நிர்வாகிகளை வைத்து அந்த பணிகளை செய்கிறாரா என்பது தெரியவில்லை. இன்னும் 2 நாட்களில் அவர் அந்த பணிகளை செய்வார் என்று தெரிகிறது. இந்த இக்கட்டான நேரத்தில் கேரளாவிற்கு உதவ முன்வந்துள்ள தளபதி விஜய்க்கு வாழ்த்துக்கள்.